அமேசான் நதியில் மிதக்கும் இந்த பெரிய anaconda, லாஸ் ஏஞ்சலஸில் நடந்த பயங்கர தீ விபத்து மற்றும் பாகிஸ்தான் ஆயுதப்படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய ஜெட் விமானம் என நாம் பார்க்கும் இந்த வீடியோக்கள் எதுவும் உண்மையல்ல. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஏஐ ஆல் உருவாக்கப்பட்டவை. தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்த வீடியோக்கள் போலியானது என்பதை கண்டடைவது சற்று கடினமாக தெரியலாம். ஆனால் இவை ஏஐ ஆல் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் என்பதை இந்த மூன்று வழிமுறைகளை பின்பற்றி எளிதாக கண்டுபிடிக்க முடியும். முதலில், இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று அதை காட்சிப்படுத்த முடியுமா என்பதை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏஐ ஆல் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் பெரும்பாலும் அசாதாரணமானவையாகவும் யதார்த்த நிகழ்வுக்கு அப்பாற்பட்டவையாகவும் இருக்கும். இரண்டாவதாக, காட்சிகளில் உள்ள முரண்பாடுகளை கண்டுபிடிக்க முயற்சியுங்கள். காரணம், ஏஐ ஆல் உருவாக்கப்பட்ட வீடியோக்களில் உள்ள பொருட்களும் மக்களும் அடிக்கடி தோன்றி மறைவார்கள் அல்லது வடிவத்தில் மாற்றங்கள் நிகழும். மூன்றாவதாக, அங்கு நடக்கும் செயல்பாடுகளை கவனியுங்கள். சில வீடியோவில் உள்ள மக்கள் ஜாம்பிஸ் போல நடப்பார்கள். கார்கள் விசித்திரமாக நகர்வது, இயற்பியல் விதிகளை பின்பற்றாத காட்சிகள் என ஏஐ ஆல் உருவாக்கப்பட்ட வீடியோக்களில் இப்படி வலுவான குறியீடுகள் இருக்கும். பேரிடர் மற்றும் முக்கியமான நிகழ்வின் போது ஏஐ ஆல் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் பெரும்பாலும் வேகமாக பரவுகின்றன. எனவே பரவும் வீடியோவில் நம்ப முடியாத காட்சிகள் இருந்தால் அது உண்மையாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். போலி வீடியோக்கள் எளிதாக பரவும் இந்த காலகட்டத்தில் உங்களின் ஒவ்வொரு பகிர்விலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம்.